பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி நாற்பத்தி நாலு. பயணங்க எப்பவுமே வெற்றியிலே முடியறதில்ல. பசியிலும் பட்னியிலும் பரிதவித்து மொத்த குழுவும் இறந்த பயணங்களும் இருக்குது. இறந்தவங்களோட கணக்கை வரலாறு குறித்து வச்சுக்கிறது இல்லை. ஏற்கனவே போனவங்க கிட்டேருந்து பாடங்களை கற்றுக்கிட்டு தங்களை தகுந்த முறையில் ஆயத்தப்படுத்திக்கிட்டு பயணம் மேற்கொண்டவங்களாம் இருக்காங்க. கைப்பற்று அல்லது அழிந்து போன்றது தான் ஹெர்னாண்டோட கார்டஸ் என்பவரோட மூலமந்திரமாக இருந்துச்சு. இவர் வெராக்ரோஸ் என்ற இடத்த அடைஞ்சதும் தன்னோட கப்பலை எல்லாம் அழிச்சிட்டாரு. இவருடைய குழுவில் இருந்த சில ஸ்பெயின் நாட்டு மாலுமிகளுக்கு தாய்நாடு போகணுன்ட்டு ஏற்பட்ட எண்ணத்தை இவர் அறிஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு தாங்கள் இறங்கிய பகுதியில் இருந்த செவ்விந்தியர்களோடு போரில் வெற்றி பெற்றால்தான் தாய்நாடு திரும்ப முடியுன்ற நிலைமை. இப்படி ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி பயணத்தை வெற்றிகரமாக முடிந்த கப்பல் கேப்டன்களும் இருக்காங்க. அடுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆர்டிக், அண்டார்டிக் போன்ற பகுதிகளுக்கு பயணம் செய்த வகையில் முக்கியமான காலகட்டம். ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுலேயே வில்லியம் பேபின்ற இங்கிலாந்து எக்ஸ்ப்ளோரர் வடதுருவத்தில் எட்நூறு மைல் வரைக்கும் பயணம் செஞ்சு உள்ளே நுழைஞ்சார். அடுத்த இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு யாருமே உள்ளே போல. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பிரிட்டிஷ் சர் ஜான் பிராங்க்லின்றவர் தலைமையில் அனுப்பிய பயணக்குழுவின் கப்பல் அட்லாண்டிக், பசிபிக் ஆகிய பெருங்கடல்களுக்கு இடையே பனிக்கட்டியில பதினெட்டு மாதம் சிக்கிக்கிச்சு. உணவுப் பொருள்லாம் தீர்ந்து போய் பிராங்க்லின் இறந்து போனார். அதில் எஞ்சியிருந்த நூற்றி அஞ்சு பேரும் கப்பலை விட்டு தப்பிச்சாங்க. அவங்க இலச்சி துரும்பா பசியால உருமாறி படகுகளை இழுத்துக்கிட்டு பரிதவிப்பதை எஸ்கிமோக்கள்லாம் பார்த்தாங்க. இவங்க எஸ்கிமோக்கள் கிட்ட உணவுக்காக பிச்சை எடுக்கிற நிலைமை. எஸ்கிமோக்களும் இவங்க கேட்ட உணவை கொடுக்க முடியாத ஒரு நிலைமை. மொத்த டீமும் செத்து போச்சு. எஸ்கிமோக்கள் உணவு உறையாமல் இருக்கிற ரெஃப்ரிஜிரேட்டரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. பிராங்க்லினுக்கு நேர்ந்த கதி பல ஆண்டுகள் வடதுருவம் நோக்கிய பயணத்துக்கு கடிவாளம் போட்டுச்சு. ரொனால்டோ அமன்சன் அண்டார்டிக் எக்ஸ்பெடிஷனுக்காக பயணிச்சார். இவர் நார்வேயை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் கிளம்புனப்போ ஆர்டிக்கை நோக்கி தான் இவர் பயணம் மேற்கொள்றதா இருந்துச்சு. ஆனால் அவர் தெற்கு நோக்கி திரும்பி அண்டார்டிகாவுக்கு பயணம் சொல்கிற எண்ணத்தை தனக்குள்ளேயே அடைக்காத்து வந்தார். ஏற்கனவே தென்துருவத்திற்கு பயணம் செய்த இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ராபர்ட் ஸ்காட் என்றவரை வெற்றி கொள்ள வேணுன்றது தான் இவரோட எண்ணம். முப்பத்தி நாலு நாட்களுக்கு முன்பாக இவர் தென்துருவத்தை அடைஞ்சிட்டார். இவரோட பயணமும் ரொம்ப கடுமையானது தான். கப்பல் வந்து பீட்டர் தீவுக்கு அருகில் உறைந்த பனியில சிக்கிக்கிச்சு. பதிமூணு ஆண்டுகள் இவங்க பனியால ஒரே இடத்துல நங்கூரமிடப்பட்டாங்க. கப்பல் கேப்டன் உடல் நலம் இல்லாமல் போனதும் அமென்சன் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டாரு. தன் மாலுமிகளை பெங்குவின் பறவைகளையும் சீல்களையும் உணவுக்காக வேட்டையாட பயணிச்சார். இவங்க குளிர்கான உஷ்ண துணிகள்லாம் தயாரிச்சாங்க. ஆரோக்கியமான ஆண் எதையும் சாப்பிடாம தண்ணீரை மட்டுமே குடிச்சிட்டு ஒரு மாசம் உயிரோட இருக்க முடியுமா?
வசந்த காலம் வந்தப்போ பனி உருகி பயணம் தொடர்ந்தது. இவர் எஸ்கிமோக்களோட தங்கி அவங்க பழக்கங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு. இவங்க வடமேற்கு வழியை வெற்றிகரமாக கடந்தாங்க. மறுபடியும் அமன்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் நார்வேலேருந்து தென்துருவத்துக்கு பயணம் மேற்கொண்டார். டிசம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு தென்துருவத்தை அடைஞ்சார். எர்னஸ்ட் என்ற பிரிட்டிஷ் எக்ஸ்ப்ளோரர் அண்டார்டிகாவுக்கு பயணம் செய்ய புறப்பட்டார். இவரோட கப்பல் வெடல் கடல்ல பனியில மாட்டிக்கிச்சு. சூரியனை கூட பார்க்க முடியாம எழுபத்தி ஒன்பது நாட்களை இவர் கழிக்க நேர்ந்தது. இவங்க சீல்களை வேட்டையாடி பசியாருனாங்க. ஒரு கட்டத்துல சீலும் கிடைக்காதப்போ அவங்க நேசத்துக்காக கொண்டு வந்த நாய்களையும் கொன்னு தின்னாங்க. மனுஷன் பசின்னு வர்றப்போ எப்படியெல்லாம் செயல்பட தொடங்கிடுறான். இவங்க ஆள் அரவமே இல்லாத யானை தீவுன்ற இடத்த போயிட்டு சேர்ந்தாங்க. இருபத்தோரு பேரை அந்த தீவுல விட்டுட்டு அஞ்சு வாட்ட சாட்டமான துணிச்சலான துடுப்பு போடுறவங்கள படகுல பயணம் செஞ்சாரு. கடுமையான பயணம், நினைச்சு பார்க்க முடியாத சவால்கள்லாம் எதிர்கொண்டு அறுநூத்தி ஐம்பது நாட்டிக்கலுக்கு அப்பால் இருந்த தெற்கு ஜார்ஜியாவை அடைஞ்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஷேக்கல்டன் யானை தீவுக்கு திரும்பியும் போனாரு. அவர் விட்டுட்டு போன இருபத்தி ஒரு பேரையும் அழைச்சிக்கிட்டு திரும்ப பிரிட்டன் திரும்பினாரு. கண்டங்களை மட்டும் இல்ல, சிகரங்களை அடையிற ஆபத்தான பயணங்களும் மனிதன் வந்து மேற்கொள்றான். எட்மண்ட் ஹிலாரி எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் மனிதர் என்ற பெருமையை அடைஞ்சவர். இவர் அண்டார்டிகா கண்டத்தை கடக்கும் முதல் எக்ஸ்பெடிஷனோட தலைவராக இருந்தார்ன்றது முக்கியமான தகவல். பலரோட துணிச்சலான பயணங்களால தான் புதிய கண்டங்கள்லாம் புலப்பட்டுச்சு, புதிய சிந்தனைகள் புலர்ந்தது, புதிய வழித்தடங்கள்லாம் கிடைச்சிது, புதிய பொருட்கள்லாம் அறிமுகமாச்சு, புதிய வாழ்க்கை கிடைச்சிது. ஐரோப்பாவுக்கு அறிமுகமாகாமல் இருந்தவையெல்லாம் காற்றாலைகள். பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல சிலுவை போர்லேருந்து திரும்பி வந்தவங்களால இதை பற்றிய தொழில்நுட்ப அறிவு ஏற்பட்டு ஹாலந்து, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகளில் இது முக்கிய அடையாளமாக இருந்துச்சு. பயணம் எப்படி புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தோன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ன்ற பெயரை சூட்டிய பெருமை தாமஸ் பெயின் என்கிற அறிஞரையே சேரும். இவர் தன்னோட முதல் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் லண்டன்ல வறுமையில வாடினாரு. ஒருமுறை இவர் லண்டன்ல பெஞ்சமின் பிராங்க்லினை சந்திக்க நேர்ந்தது. இந்த பழக்கமே இவர் அமெரிக்கா போக தூண்டுச்சு. அமெரிக்காவை முதல்ல அங்கீகரித்த நாடு மொராக்கோ. உலகுக்கு நன்மை கிடைக்கணுன்றதுக்காக சாகசக்காரர்கள் உயிரை துச்சமா எண்ணி மேற்கொண்ட பயணங்கள் தான் இது. பயணங்களால மனித இனத்தின் ஒரு பிரிவுக்கு மகத்தான துயரங்களும் துன்பங்களும் ஏற்பட்டுச்சு. அடிமைகளாக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு சித்திரவதைக்குள்ளான இனங்களும் இருக்கு. சுரண்டப்பட்ட நாடுகளும் விடுதலை இழந்த நாகரிகங்களும் இருக்கு. சில நாடுகளின் பழங்குடி மக்கள் முற்றிலுமா அழிக்கப்பட்ட வரலாறுகளும் இருக்கு. பயணங்களால கலைகள் கூட பரவுச்சு. வேண்டத்தகாத பழக்கங்களும் பொருட்களும் பரவுனது உண்மை. வெளிநாட்டிலிருந்து வந்த சில பானங்களால பதநீர், இளநீர், நுங்கு போன்றவை இளைய தலைமுறையினால புறக்கணிக்கப்படுறதையும் நம்ம பார்க்கலாம். நம்முடைய பாரம்பரிய உணவு வகைகள் வெளிநாட்டு முகத்தால முற்றிலும் அழிஞ்சு வர்றதையும் பார்க்குறோம். இயற்கை நமக்கு தேவையான உணவை நம்மோட அருகில படைச்சு தருது.
சுவைக்கு மயங்கி இப்போ கசக்காத பாகற்காயையும் புளிக்காத திராட்சையும் உண்டாக்குறோம். இன்னைக்கு பல சிறுவர்கள் முருங்கைக்காயை எப்படி சாப்பிட்றதுன்னு கூட தெரியாமல் இருக்காங்க. இதை போல் நம்மக்கிட்ட இருந்த மருத்துவ கூறுகள்லாம் மாறி எல்லாமே மேற்கத்திய மருத்துவன்ற மனநிலை ஏற்பட்டுடுச்சு. கொஞ்சம் நஞ்சம் நம்ம மருத்துவ முறை தெரிந்தவங்களும் முழுக்க அதை பயிற்சி செய்யாமல் அடுத்தவங்களுக்கு சொல்லித்தராமல் ரகசியமாகவே வச்சு அதை பலவீனமடைய ஆக்கிட்டாங்க. பயணத்தால் பரவிய புகையிலே பல இளைஞர்களோட உடல் நலத்தை முழுவதுமாக கெடுத்துட்டு இருக்கு. சாக்லேட் இன்னைக்கு குழந்தைகளை குண்டா வைக்கிறதோடு அவங்க பற்களையும் சிதைத்து கொண்டிருக்கிறது. நம்மளோட உடை அலங்காரங்கள் நம் தட்பவெப்பத்திற்கு சிறிதும் சம்பந்தமில்லாமல் இருக்கு. இதையெல்லாம் நம் மண் வாசனையை முழுக்க மழுங்கடிப்பதா இருக்கு. எல்லா வகையான உணவையும் நேசிக்க கற்றுக்கொள்வது முக்கியம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஆரோக்கியத்திற்கு தேவையானதை அதோட தன்மை மாறாமல் சாப்பிட்றது அவசியம். இந்த சின்ன குறைகளையெல்லாம் தாண்டி இந்த பயணங்கள் உலகோட போக்க மாற்றியதில் பெரும் பங்கு வகிச்சதுன்றது உண்மை. விமான பயணங்கள் நம்ம சுற்றுலா பயணிகளாக சொற்ப நேரம் வச்சிருக்கோம். அந்த நாளில் மேற்கொண்ட கப்பற் பயணங்களை போல கற்றுத்தருபவை அல்ல. அடிக்கடி விமானத்தில் செல்றவங்களுக்கு மாநகரத்தின் சிக்னல்களும் காத்திருப்பது கூட சிரமமாக இருக்குது. கப்பற் பயணங்கள் ஆள் அரவமற்ற பகுதிகளில் பயணம் செய்யவும் புதிய பயிர்களை கொண்டு வரவும் உதவுச்சு. இந்த பயணங்களை பற்றி படிக்கும் பொழுது அரை நிமிடம் நமக்கு தேநீர் தாமதமானால் நம்ம படுற கோவம் எவ்வளவு வியர்த்தமானதுன்றதும் நாம் வாழற வாழ்க்கை எவ்வளவு பாதுகாப்பானதுன்றதும் உணரத்தக்கவை. பயணம் செய்தவங்க இருண்ட பக்கங்களை வேண்டுமென்றே விட்டுட்டேன். ஏன்னா என்னோட நோக்கம் பயணத்தை குறித்தது தானே தவிர பயணியை குறித்தது அல்ல. இன்னைக்கு ஆழமாக இந்த பயணங்களை பற்றி படித்தால் நாம் பயணம் செல்லும் பொழுது ஏற்படுற சிறு சிறு அசௌகரியங்களுக்காக நம்ம எரிச்சல் பட மாட்டோம். நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.